தேன் கூடு ஒன்றை நாங்க பார்க்க அவதானிக்க எப்படியான விஷயங்களை வந்து பார்க்கணுன்றதான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். ஒரு வாய்ப்பகுதி இப்படி இருக்குமெண்டா நாங்க வாய்க்கு பின்பகுதியில் நிற்கணும். அதே நேரம் இந்த கட்டுகள் எல்லாத்தையும் படி அவிட்டுட்டு மற்றது ஒரு கை வந்து அமர்த்தப்பட்டு கொண்டுதான் கட்டு அவுக்கணும். ஏனென்றா அந்த பெட்டி வந்து குலுங்காதபடி பாதுகாப்பா இருக்கணும். அப்ப இன்னொரு கையால அந்த கட்டுகள் எல்லாத்தையும் அவிட்டு போட்டு கட்டுகளை எல்லாத்தையும் அவிட்டுட்டு இந்த மூடிய மேல் பக்கமா தான் திறக்கணும் இப்படி. ஏனண்டா மேல் மூடியில பூச்சிகள் நின்றா அதுல எங்களை குத்தாம கொள்ளாம இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் இருப்போம். கொண்டாங்க பார்ப்போம். இதுக்குள்ள என்ன மாதிரி பூச்சிகள் இருக்குது, எப்படி எப்படி எல்லாம் வதைகள் கட்டி கொண்டிருக்கணும் என்ற விஷயங்களை வந்து நாங்க படிப்படியா பார்ப்போம். நன்றி.